இந்த பூமி பந்து வடிவத்தில் இருக்கிறது என்பதை நம்ப வைக்க பாடுபட்டார்கள். அவர்களெல்லாம் நம்பவே இல்லை பாதிரிமார்கள். காரணம், அவர்கள் பார்க்கும் பொழுது தட்டையாகத்தான் இருக்கிறது. ஆதலினால் அவர்கள் நம்பவில்லை. உருண்டை என்று சொன்னால் நம்பவில்லை. அதற்காக பாடுபட்டு அவர்கள் நிரூபித்தார்கள். இப்பொழுது சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்த பூமி சூரியனிடம் இருந்து பிரிந்து வந்தது. அது உருகிய, இப்போது கூட நாசா அருகாமையில் படம் எடுத்து காட்டுகிறது. அதிலிருந்து நெருப்பு குழம்பு போல வெளியே வந்துகிறது. நேற்று பார்த்தேன். நம்ம இந்தியாவிலிருந்து ஒரு சேட்டலைட் அதை நெருங்கி போய்கொண்டே இருக்கிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த சூரியன், அது இந்த பூமியானது சூரியனிடம் இருந்து வந்த பொழுது எந்த உயிரினமும் இல்லை. படிப்படியாகத்தான் தாவரங்கள் உருவானது. ஆவி சுருங்கியதால் கடல் வந்தது. அந்த சில பாறைகள் பூமிக்கு கீழே இருக்கிறது. அவையெல்லாம் உருகி போனது, அப்படியே கடினமாக மாறிவிட்டது. அதையெல்லாம் பாறைகள். அதற்கு கீழே நெருப்பு குழம்பு இன்றும் இருக்கிறது. பல இடங்களில் எரிமலைகள், அதுவும் இந்தோனேஷியாவில் போனால் நம்மால் பார்க்க முடியும். பல இடங்களில் நெருப்பு குழம்பு, அது ஒரு சான்று. நெருப்பு சூரியனிடம் இருந்துதான் இந்த பூமி வந்தது என்பதற்கான ஒரே ஒரு ஆதாரம் இந்த எரிமலைதான், நெருப்பு குழம்புதான். காட்டிலிருந்துதான் உயிரினங்கள் தோன்றின. அதற்கு காரணம் மண் தான். அந்த மண்ணிலிருந்து தான் தாவரங்கள் உருவானது. இப்படி சொல்லிக்கொண்டே நாம் போகலாம். பூமியை தவிர எந்த கிரகத்திலும் உயிரினங்கள் இல்லை. பல கிரகங்கள் அருகாமையில் சென்றெல்லாம் அவர்கள் படம் எடுத்துள்ளார்கள். தொலைவிலிருந்து எந்த உயிரினங்களும் இல்லை. பூமியில் மட்டுமே தான் இருக்கிறது. அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதற்கு இந்த காற்று, தண்ணீர், தாவரங்கள், பறவைகள், விலங்குகள், இது என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இதெல்லாம் பரிணாம வளர்ச்சியினால்தான் இவையெல்லாம் வந்தது. அதுதான் அந்த evolution theory, big bang theory. இதையெல்லாம் நாம் படித்து ஆராய்ந்தால் நமக்கே அது புரிய வரும். ஆனாலும் இன்றும் பலர் மூட நம்பிக்கைகள் வைத்துள்ளார்கள். அது என்ன மூட நம்பிக்கை என்றால், கடவுள்தான் இந்த அண்டத்தையே படைத்தார். எதிலிருந்து படைத்தார் சொல்ல மாட்டார்கள், கேட்கக்கூடாது. அப்படித்தான். எனவே நண்பர்களே, எப்படி பூமி தோன்றியது, எரிமலை, காடுகள், பறவைகள், உயிரினங்கள் என்பதை சற்று நீங்கள் ஆராய்ந்தால் அது உங்களுக்கு விளங்கும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது கேசி கார்டன் ரெண்டாவது தெருவில் தான் நான் நிற்கிறேன்.